கடவுளை வணங்குவதால் என்ன பலன் என்று கேட்கலாம். எம்பெருமான் நாமத்தை சொல்வதால் என்ன பலன் என்று கேட்கலாம். இதற்கும் hanuman தான் சான்று. ராமாயண போர் எல்லாமே முடிகிறது. எல்லாம் முடிந்த பிறகு ராமர் அரசபையிலே இருக்கிறார். விஸ்வாமித்திரர் வருகிறார் ராமரை பார்ப்பதற்காக. அந்த நேரத்திலே எல்லோரும் விஸ்வாமித்திரரை நல்ல முறையிலே கவனிக்கிறார்கள். ஆனால் விஸ்வாமித்திரருடைய பார்வைக்கு ஏனோ hanuman தன்னை சரியாக உபசரிக்கவில்லையோ என்று தோன்றியது. கோபம் வந்து விட்டது. நேராக வந்தார். ராமரை பார்த்து கேட்டார், ராமா, நான் யார் என்று. ராமர் சொன்னார், நீங்கள் என்னுடைய குரு, இதில் என்ன சந்தேகம் இருக்கிறது? சரி ராமா, இப்போது சொல், உன்னுடைய குருவான என்னை ஒருவன் அவமதித்தான், என்னை ஒருவன் உபசரிக்கவில்லை என்று சொன்னால் அவனுக்கு என்ன தண்டனை என்று கேட்டார். ராமர் சற்றும் யோசிக்காமல் சொன்னார், குருவே, உங்களையே ஒருவன் உபசரிக்கவில்லை என்று சொன்னால் அவனுக்கு மரண தண்டனை தான், இதில் என்ன சந்தேகம் என்றார். விஸ்வாமித்திரர் சொன்னார், ராமா, என்னை hanuman உபசரிக்கவில்லை, இப்போது அனுமனுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும், உன்னுடைய அம்பை அனுமனின் மீது செலுத்து என்றார். hanuman இல்லை என்றால் ராமர் ராமாயண போர்க்களத்திலேயே நின்றிருக்க முடியாது. மிகப்பெரிய நண்பன். ஆனால் குருவனுடைய சொல்லையும் தட்ட முடியாது. ராமர் என்ன செய்தார்? தன்னுடைய அம்பரா தூணிலிருந்து ஒரு அம்பை எடுத்து அனுமனின் மீது செலுத்தினார், குருவின் சொல்லை தட்ட முடியாமல். ராமருக்கு ஒரு சிறப்பு உண்டு. ஒரு சொல், ஒரு இல், ஒரு வில், இந்த மூன்றையும் சரியாக கையாண்டவர் ராமர். ராமருடைய வில்லானது, அந்த வில்லிலிருந்து புறப்படக்கூடிய அம்பானது ஒரு இலக்கை நோக்கி சென்று விட்டது என்றால் அதில் வெற்றி பெற்று விட்டுதான் திரும்பும். அது ராமருடைய அம்புக்கு உள்ள மிகப்பெரிய வெற்றி. ஆனால் அனுமனை பார்த்து ராமர் ஒரு அம்பினை எய்கிறார். சென்ற அம்பு திரும்ப வந்து அம்பரா தூணில் அமர்கிறது. திகைத்து போகிறார்கள் எல்லோரும். எப்படி இது சாத்தியம்? ராமருடைய அம்பு எப்படி திரும்பியது என்று அனுமனிடம் கேட்டார்கள். இது எப்படி சாத்தியம் என்று. hanuman சொன்னார், இது எனக்கு முன்பே தெரியும் ராமா. அம்பு என்னை பார்த்து வருகிற போது நான் என் மனதிலே ராமநாமத்தை சொல்லிக் கொண்டு இருந்தேன் என்று. விஸ்வாமித்திரர் சொன்னார், ராமா, இனிமேல் அம்பை எய்ய வேண்டாம், இந்த அம்பு அல்ல, மிகப்பெரிய விஷ்ணு தனுசவையே கொண்டு அவன் மீது எய்தாலும் அந்த அனுமனை எதுவும் செய்ய முடியாது. அவன் சொல்லிக் கொண்டிருப்பது ராமநாமம். ராமா, உன்னை காட்டிலும் உன் நாமத்திற்கு மகிமை அதிகம், அதை சொல்பவர்களுக்கு எந்த அபாயமுமே இல்லை என்று சொன்னார். அதனால் உணர்ந்து கொள்ளுங்கள். நாம் நினைப்போம், எப்போதுமே ராமநாமத்தை சொல்கிறோமே, எப்போதுமே எம்பெருமான் நாமத்தை சொல்கிறோமே, என்ன பயன் இருக்கிறது என்று. அதன் பலன் என்றோ ஒரு நாள் திரும்ப நம்மையே வந்து சேர்கிறது.